உறவுகளே, இன்றைக்கி நடந்ததை கேளுங்க, என்ன நடந்துச்சுன்னு. எங்கள் வீட்டுக்கார் வந்து ஆசை ஆசையாக ஈசு கிளம்பு நம்ம கடைக்கு போவோம் அப்படின்னு சொல்லி சொன்னார். ஏன் ரிஷியப்பா அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு அவர் வந்து சொன்னார், நீ ரொம்ப நாளாக வந்து சிக்கன் பக்கோடா கேட்டல்ல, அதனால் நான் இன்றைக்கி வாங்கி தரேன் வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாரு. நானும் ஆசை ஆசையாக கிளம்பி கிளம்பி ட்ரெஸ்ஸுனா மாற்றிக்கிட்டு அழகாக மேக்கப் பண்ணிட்டு சாப்பிட்லான்னு சொல்லி அவர் கூட பைக்கில் போனேங்க. போயிட்டு வாங்கினா கொடுத்தாரு, இல்லைன்னு சொல்ல வாங்கி கொடுத்தாரு. அதை வாயில் வைக்க போனால் உடனே வந்து உனக்கு அறிவு இல்லையா அப்படின்னு சொன்னார். நான் என்ன நினச்சிட்டேன், சரி அவருக்கு கொடுக்காம கு சாப்பிட்றதால நம்மளை ஒரு வேளை அப்படி சொ சொல்கிறாரு போல இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு திரும்ப அவர்கிட்ட கொடுத்தேன். என்னங்க நீ கொஞ்சம் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி கொடுத்தேன். அதுக்கு அவர் என்ன சொன்னார், இல்லை பரவாயில்ல இசு நீ சாப்பிடு, நீ தானே கேட்ட அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். சரி பரவாயில்ல நம்மளை தானே சாப்பிட சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் வாயில் வைக்க போனோம். மறுபடியும் வந்து ஏதோ புலம்புனாரு. சரி என்னடா அப்படின்னு சொல்லிட்டு இந்தாங்க நீங்கள் வேணால் எடுத்துங்க பரவாயில்ல அப்படின்னு சொல்லி சொன்னேன். சரி அப்புறம் அப்புறம் என்ன சொன்னேன், இல்லை இல்லை எனக்கு வேணாம் நீ மட்டும் சாப்பிடு, நீ தானே ஆசைப்பட்ட அப்படின்னு சொல்லி சொன்னார். நானும் சரின்ட்டு மறுபடியும் வாயில் வைக்க போகிறோங்க. வாயில் வச்சா உடனே இன்னைக்கு புரட்டாசி புரட்டாசி அதுமா கவிச்சு சாப்பிடுவியா நீ, உனக்கு அறிவே இல்லையா அப்படின்னு திட்ட ஆரம்பிச்சிட்டாருங்க. வாய்க்கு போனது வாய்க்குள்ளே போகலங்க, வாய் வரைக்கும் போயிடுச்சு, உள்ளுக்குள்ளே போகலங்க. அப்படியே பிடுங்கிட்டாருங்க. பிடுங்கி திரும்ப அதை பார்சல் கட்டி எடுத்துகிட்டு வந்தார். ஏங்க புரட்டாசின்னு சொன்னீங்க, என்னை சாப்பிட விடாமல் இப்படி ஆசை காட்டி மோசம் பண்ணிட்டீங்க, அப்புறம் எதுக்குங்க அதை பார்சல் கட்டிட்டு வர்றீங்க அப்படின்னு சொல்லி கேட்டால் அவர் என்னங்க சொல்கிறார், நம்ம வீட்டில் டான் வளர்க்குறோம்ல, டான்னா நாய்ங்க, எங்கள் வீட்டில் டான் பேர், நாய் வளர்க்குறோம்ல அதுக்காக வாங்கினேன் அப்படின்னு. அதுக்கு ஏங்க என்ன இழுத்துட்டு வந்தேன், நீ தானே சிக்கன்னா கண்ணில் கூட பார்க்கல பார்க்கலன்னு சொல்லிகிட்டே இருந்த, வாங்கி கொடுக்கல கண்ணில் கூட பார்க்கலன்னு, அதான் கண்ணில் பார்த்தியா, வாய் வரைக்கும் வந்துச்சா அது போதும் அப்படின்னு சொல்லி இழுத்துட்டு வந்துட்டான். புரட்டாசி முடிகிற வரைக்கும் கவிச்சையே கேட்கக்கூடாதுன்ட்டாங்க. யா முன்னாடியே என்னை பார்க்க வச்சு எங்களோட டானுக்கு வந்து அதை போடுறாருங்க. எனக்கு எப்படி இருந்திருக்கும்? இது பிடிச்சிருந்தா உங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே.